பார்த்து அவங்க தான் நல்லா கிண்டுவாங்க.
ஆமா, இருக்கிறதுலே ஹைதராபாத் தான்.
ஆஹா,
உள்ளக்குள்ளே.
மூணு வண்டி போடு மச்சான், சாப்பிட முடியாது.
இங்க பாருங்க, ஊத்துது நெய்.
ம் போல் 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 உறுதிமை போல்.
ம் சுலா.
भाई हैदराबाद का बिरयानी।
ஹைதராபாத் பிரியாணி பிரியாணி
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome. இன்னைக்கு ஜும்மா முபாரக்கே. பிரியாணி இன்னைக்கு ஸ்பெஷல் பிரியாணி வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாலேருந்து கொஞ்சம் தூரமாக ஒரு ஏரியாவுக்கு வந்தேன். நம்ம மிலிட்ரி அஜீஸுங்கிற பேரில் வாங்க வந்தேன். வாங்க வந்த இடத்துல எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு ஒட்டி பாருங்களேன். இன்னொரு கடைக்கு போனால் சரியான கூட்டம். இது நிறைய பெரிய கடை, சக்கு சக்குன்னு முடிச்சு அனுப்பி விட்ருவாங்க. ஆள் கம்மியாக தான் நிற்கிது கியூவில். இந்த காட்டுறேன் பாருங்களேன். மிலிட்ரியை லைனில் விட்ருக்கேன், வாங்கிட்டு இருக்கு. சாதாப் இந்த கடை பேர் தான், இங்கிலீஷில் எழுதிருக்குல சாதாப்பு. ஒரு பிரியாணி முப்பது ரூபா. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும், பார்த்துங்க. மிலிட்ரி உள்ளே போயிடுச்சு கேட்டுக்குள்ளே, அதுலேருந்து பார்த்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இந்த உள்ளே போய் நானும் பார்க்குறேன் நண்பர்களே, வாங்க.
ஹைதராபாத் சாதா பிரியாணி நூற்றி எண்பது ரியாலுக்கு அஞ்சு பிரியாணி வாங்கியிருக்கோம். ஸ்வீட்டோட சேர்த்து ரெண்டு ஸ்வீட்டு, மில்க் ஸ்வீட்டு ரெண்டு இருக்குது.
நூற்றி எண்பது ஸ்வீட்டு. ஆமாம், ஸ்வீட்டு இருக்குது, மில்க் ஸ்வீட்டு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இது ஹைதராபாத்து.
அதே இருபத்தி எவ்வளோ பன்னெண்டு ரூபா இருக்குது அது.
ஓ, இது ஸ்வீட்டு பன்னெண்டு ரூபா, இது முப்பது ரூபா ஒரு பிரியாணி.
ஆ ஆமாம் ஆமாம், நூற்றி எண்பது ரியால் ஆச்சு டோட்டல்.
ம் ஆமாம், ஓகே, வா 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 வா.
நல்லா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே வா போமா. என்ன கூட்டம்யா, சரியான கூட்டம்யா, சரியான கூட்டம்.
சாதா சாதா பிரச்சனை
நம்ம பார்க்கிங்கே கிடைக்காது. பார்க்கிங் கிடைச்சிருச்சியா? வண்டி ஆப்போசிட்ல போட்டிருக்கேன்யா. ஒரே அழுத்து வா. என்ன இது சரியான கூட்டங்க கடை. அந்த மொஹலா பிரியாணி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு போனியா, அது இதோட கூட்டமா இருக்கு. மொஹலாவும் ஹைதராபாத்து மொஹலா பிரியாணி அவங்க பேரு. என்ன சரியான கூட்டம். இதுக்கு மேல அங்க உட்காந்து சாப்பிட்றதுல ஒன்லி பார்சலு, இவங்க சாப்பிட்றது இருக்கு.
டிக்கில் வச்சுட்டா டிக்கில் வச்சுட்டா
ஆ டிக்கில வேணாம், இங்கே ஃப்ரெண்ட்லேயே வை, சீட்டில் வை. நண்பா, அத்திக்கடை ரூம் ஈசு ரூமில் சந்திப்போம். இந்த கடைக்கு தான் வந்தோம். ஃபர்ஸ்ட் வாங்கலான்னு மொஹலா பிரியாணின்ட்டு. கூட்டத்தை பாருங்க, இங்கே ஒன்லி பார்சல் தான். அதனால தான் இவ வாங்காம இன்னும் அது நாங்கள் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கோம். இது சாப்பிடவே இல்லை. வரப்பெல்லாம் கூட்டம், எவ்வளோ கூட்டம் நிற்கிது பாருங்க. ரேஷன் கடை கியூ மாதிரி நிற்கிது. அதே ரேட்டு தான் பிரியாணி. இது அஜீசியாங்கிற ஏரியா. அந்த அளவுக்கு கூட்டத்தில் இந்த பிரியாணி. ஏ கூட்டம் குறைஞ்சிருச்சியா? இது முடிங்க நின்றுச்சியா?
ம்
ஆ அப்படியே வை. இதோட தமிழ்நாட்டுக்காரையும் இருக்கு, சென்னை தர்பார் இந்த இருக்கு பாருங்க, சென்னை தர்பார். இது நம்ம த சென்னை, நம்ம ஊர் ஹோட்டலு, நம்ம சாப்பாடு, நம்ம பிரியாணி எல்லாம் இருக்கு இதுல. உங்களுக்கு தெரியும்.
பிளர் ஆயிடுச்சு.
டர் ஆயிடுச்சியா?
ம் ம்
ஆ அது சரி, இதான் சரி. ஓகே வா.
என்ன சலாம் அலைக்கும், ரொம்ப முபாரக்.
வலைக்கம் மச்சான், நல்லா இருக்கீங்களா? ஆமாம் மச்சான், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
உங்களுக்காண்டி ஸ்பெஷல் ஐட்டம் இன்னைக்கு.
ஆ
அது சரி,
வாங்க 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 பை.
மச்சான், மெஸ்ஸு கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தேன்.
மெஸ்ஸு கணக்கா?
ஆ
ஒன்றுமே சாப்பிடாததுக்கு என்னத்த மெஸ்ஸு கணக்கு? சும்மா அடுப்பாங்கறல பூனை தூங்குது, குட்டியும் பூனையும்.
இல்லை மச்சான், மூணே முக்கால் ரூபா வந்திருக்கு.
மூணே முக்கால் தான் நான் மொத்தத்துக்கு
மூணே முக்கால் ரூபாய் எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் தந்துடுறேன், அதிகமாக நினச்சிருங்க.
அதுதான் ஒரு கால் ரூபாய் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஜாமான் வாங்கி போட்டு நாலு ரூபால ஆளுக்கு ரெண்டு ரூபான்னு பிரிக்கலாம். மூணே முக்கால் எப்படி பிரிக்கிறது?
அது பிரிக்க முடியாதான் மச்சான். ம்
ஆ அப்போ அந்த பத்து காசு அஞ்சு காசு ரெண்டு காசுலாம் செல்லாது.
ஆமாம், அப்படியே.
ஏ பிரிக்க மச்சான்,
ஆ
என்ன மிலிட்ரி, என்ன என்ன ரயில்வே வேலை பார்க்குறீங்களா? என்ன வெள்ளை வெள்ளைன்னு இருக்கீங்களா?
எல்லாம் ஜல எல்லாம் ஜலையாக தெரியும்.
என்ன விஷயம்?
ஆளு ஆளு பர்சனாலிட்டி அவரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அரசியல்வாதி மாதிரி இருக்காரு பை.
ஆ
எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு?
ஏ இதுல இருக்குன்னு நினைக்கிறேன்டா சுப்ரா.
ம்
இருக்கா? சரி போங்க.
ஆ sir good evening sir, Ranjith sir.
இல்லையே, தெரியலையே.
இப்போதான் சாப்பிட போகிறோம்.
ம் என் ஹோட்டலுக்கு போக முடியல, தம்பிக்கு டியூட்டி வந்துருச்சு, நீனும் வரமாட்டேன்ட்ட, அதனால.
நீங்கள் கொடுத்த பார்ட்டி. ஆமாம் சார், ஸ்பெஷல் சார் ஹைதராபாத் பிரியாணி.
ம்
ஆமாம் சார், ரொம்ப thanks sir.
Okay,
உங்களுக்கு நீ நீங்க சொன்னனால வாங்கிட்டு
நான் சாப்பிட்றோம், அதெல்லாம் சாப்பிட்றோம் சார்.
ரொம்ப நன்றி.
வந்துருக்கோம்.
ம் எல்லாம் நீங்கள் ஸ்பெஷலாக வாங்கி சாப்பிட சொன்னீங்க, ஸ்பெஷலாக வாங்கியாச்சு.
ஆமாம் சார், ரொம்ப நன்றி. ஸ்பெஷலாக வாங்க சொன்னீங்க சார்.
ம்
எல்லாம் காஸ்ட்லியான ஹைதராபாத் பிரியாணி காஸ்ட்லி தான்.
ம் Okay okay.
ஸ்பெஷலாக வாங்கி சாப்பிட்றோம். அவ இது மிலிட்ரி வீட்டுக்கு பார்சலை கொடுத்து விட்றோம்.
ம்
ஆ thanks sir.
அது ஒன்று வச்சுக்கலாம் இல்லையே, அப்படி இல்லையே.
ஓகே ஓகே, ஆ பிரச்சனை இல்லை, வை. ஆமாம், இங்கே சரி போடுங்க.
என்ன பை, எப்படி இருக்கீங்க?
பேப்பர் இல்லைடா கீழே போடுறதுக்கு பேப்பரு.
பரவாயில்லையா? எதுக்கு நியூஸ் பேப்பரா?
தம்பி மச்சான், போடுறது உள்ள இது பண்ண பேர் நான் இப்போ எழுதி வச்சிருக்கேன்.
ம் ம் சொல்லு மச்சான்.
ஆ ஹலோ, பார்த்துங்க, உங்க உங்களுக்காக நான் மெனக்கெட்டு என்ன
ஹலோவா?
ம் ம்
மறந்து போயிடுது, ஏதாவது நினச்சிக்கிறீங்க, கோவப்படுறீங்க, அதுக்காக நான் பேர் எழுதி வச்சிருக்கேன்.
ஆ
அப்படியே படிக்கிறேன், பார்த்துங்க.
ஆ
ரஃபீக் பாய் காயல்பட்டினம், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய். ம் ம் hi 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 hi.
Usman Ayyampettai, Umar Kuwait, Yunus Qatar. அப்புறம் டெய்லி கமெண்ட் பண்ணாப்புல எஸ் ஜே ஜே எஸ் டபிள்யூன்னு ஒரு இது ஒன்று வரும்.
ம்
S J S J J S ஏஏன்னு ஒன்று வரும்.
ஏ ஆ
டெய்லி கமெண்ட் பண்ணிடுவாப்புல.
ஒன்று போதுமா?
ஆமாம். அப்புறம் அஸ்ரப் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸு.
France. Okay okay.
ஆமாம், Hi bye hi அஸ்ரப்.
Hi hi நண்பா எல்லாருக்கும்.
இது சுரேஷ்குமார் புதுக்கோட்டை சென்னை, புதுக்கோட்டை சென்னையில் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை சென்னை. ஆமாம். ம் ம் புதுக்கோட்டை சென்னையா?
சரி, ஆமாம் ஆமாம்.
புதுக்கோட்டைன்னு எனக்கு புரிஞ்சுட்டேன்.
அப்புறம் சங்கர்ராஜ் முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு.
ம் ஹாய்.
ஆமாம், என்னமோ காட்டில். சரி விடுங்க. மணிகண்டன் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுவீங்க.
ம் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறாரா?
அவ்வளோதான். இன்னைக்கு நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன்.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடு மச்சானி.
எல்லாருக்கும் ஹாய், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ ஓகே ஓகே.
வாங்க, வெள்ளிக்கிழமை பிரியாணி சாப்பிட்றோம், ஹைதராபாத் ஸ்பெஷல் பிரியாணி.
ம் வாங்க வாங்க.
எல்லாரும் வாங்க, கலந்துக்குங்க.
ஆ ஆ ம்
ஆஹா ஆஹா, துறக்கக்குள்ள அந்த ஒரு வீசுது பாரு வாசம்.
ஹலோ,
ம்
இது
Bye come
ம்
ஹைதரா Hyderabad.
on one two three Hyderabad அவங்க தான் நல்லா கிண்டுவாங்க
ஐ
ஆமா, கிண்டதுலயே ஹைதராபாத் தான்.
ஆஹா, மூணு வண்டி போடு மச்சான், சாப்பிட முடியாது, அப்புறமேல போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
உள்ளக்குள்ளே. ஆ ம் அதான் அதான் பரவாயில்ல.
அதெல்லாம் பார்த்துட்டு போட்டுக்கோ.
ம் ம் ஒன்றே ஒன்று ஒரு இந்த இவர் கொட்டிட்டார், அதை ஒதுங்க,
ஒன்று ஒன்றை வச்சிருக்கேன், ஒன்று வச்சிருக்கேன்,
ஆ
ஓரம் கட்டிடு,
ஒன்று வச்சிருக்கேன், வேண்டாம்,
ஆ
எடுத்து விடு எடுத்து விடு, பிரிச்சு விடு.
பார்த்துட்டு போட்டுக்கோ.
ம்
ஆஹா ஆஹா ஆஹா,
ஆஹா, ஓஹோ,
எல்லாம் நம்ம ஊரு காரங்களோட ஹைதராபாத்துக்காரங்க ஸ்பெஷல் தான் மச்சான்.
ஆ அவங்க இல்லை, கிண்டுறதுல அவங்க தான் ஃபேமஸ்ஸு.
அந்த பிரியாணி செய்யறதுல ம் கிண்டுறதுல அவங்கள மாதிரி வராது.
ம்
ம்
என்னது இது? பார்த்து வா
எல்லாம் சால்வாதான்
ஹைதராபாத்து தான்.
ஹைதராபாத் தான்.
ம்
சார் நீங்கள் சொன்ன லிஸ்ட்டில் உள்ள எல்லா ஆளும் இருக்கான்னு பார்த்துங்க.
இருக்கு இருக்கு. ஆ
நான் இல்லையே.
நன்றி சார்.
நன்றி. உங்களை அப்படியே திருப்பிக்கோங்க. நீங்க அவர் திருப்பி வர்றாரு.
சரி, எனக்கு வேணாம் வேணாம்.
அவர் பேர் என்ன?
யாரு இது?
ம் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் அதெல்லாம் ஆ அது ம் ம் ஓகே நண்பர்களே, நான் ஃபஸ்ட்டு
அதெல்லாம் பேரை விடுங்க, பேரை சொல்லக்கூடாது. ம் ம்
சரி, அதை எடிட்டிங் அதை எடிட்டிங் பண்ணிடுங்க.
எடுத்தோடனே கறியே சாப்பிட்றேன்.
அதான் சோறு தின்னியா கறியை திங்கிற நீ?
ஓகே ஓகே. ஆஹா, எனக்கு எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா பண்ணுங்க, சோறு சோறு தொட்டுக்க, கறி தான் சோறு.
ஆ ஆ சரி, இல்லை இது நீ சின்ன இங்கே திங்காத, வீட்டில் போய் திண்டுக்க.
சின்ன பிள்ளைலேருந்து நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். சொல்ல ம்
ஆஹா
ம் எடுத்தோடனே கறி திண்டு பழகிறது சவுதி அரேபியாவில் தான் சுக்கரனியா எல்லாருக்கும்.
பிஸ்மில்லா.
மச்சான் அந்த இது காட்டு மச்சான், அது என்ன தயிர், இது மா சூப்பு மாதிரி இருக்குது.
ம் ம் அதெல்லாம் அந்த விஷயத்தில் வேஸ்டியா, அதெல்லாம் நம்ம தான்.
ம் இந்த விஷயம் நம்ம தால்ச்சா கிடையாது. அவங்க ஒரு கத்திரிக்காய் ஆனமாங்க, அந்த கத்திரிக்காய் ஆனத்தை என்ன.
ம்
தம்பி
ம் ஆ இவர் தான் இப்போ சாப்பிட்றாரு. பா, இங்கே லோக்கலில் சாப்பிட்ட பிரியாணிக்கும் இது எப்படி இருக்கு?
நல்லா டாப்பா இருக்கு.
ம் சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. அடிச்சுட்டு ஓடுனா கூட ஹைதராபாத் பிரியாணி தின்னுட்டு ஓடனா கண்டுபிடிச்சிடலாம் அவன் கையை வச்ச.
ஸ்மெல்லு வேற வருமா? தங்கதுரை சாக்கு குறை சாக்கு குறை.
ஒரு அளவுக்கு தாங்கிறியா? Okay okay.
அளவுதான்.
ஸ்வீட்டு இதான் செம்ம டேஸ்டாக இருக்கும்.
பாய்
அப்படியே கவுத்துடு கீழே.
மில்க் ஸ்வீட்னா இது கேரட்டு
இதுல இதுல கவருங்க.
ம் மக்க மக்க
ஓகே போ.
நெய் அப்படியே நெய் பாரியா.
நெய் தான், நெய் உண்மையிலே.
நம் நம்ம ஆளு நெய் பாடுறியா, நெய் பாரியா, அப்படி எப்படி எப்படி இருக்கு பாரு.
அதான் அதான்
இங்க பாருங்க, ஊத்துது நெய்.
உருதுமை போல் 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 உருதுமை போல்.
ம் சுலா.
भाई, हैदराबाद का biryani sweet
அச்சு ஹைதராபாத் பிரியாணி biryani.
ஆஹா
ஆ
first quality भाई.
மச்சான் வேற லெவல் மச்சான் அந்த ஸ்வீட்டு.
இல்லை உண்மையில தான் மச்சான்.
ம்
ஆஹா,
देखा भाई, பாத்தீங்களா நம்ம ஸ்வீட்டா?
உண்மையிலே சலீம் பாய் எப்படி இருக்கு? வேற லெவல்ல இருக்குல்ல, தரமா இருக்கு. ஆனா பண்ண
அப்படியே இந்த வாய் தொண்டை இருந்து இப்படி இப்படி வாயில் வச்சா போதும்யா, வாயில் வச்சா போதும்.
வலிவிக்கிட்டு போதா? ம் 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 சரியா, எப்படி இருக்கு பத்தியாலையா?
நம்மாலே செய்யறது ஹைதராபாத்துக்கிறியா. பாத்தியா நெய் நெய் பாரியா, நெய் பாரியா எப்படி ஊத்துது பாரியா.
ம் ம்
பாத்தியா, அப்படியே அந்த ஒரு
நெய்
அப்படியே வலிக்கிட்டு போகுது.
ஆ
அப்படியே மண்டை
வலிக்கிட்டு மட்டும் இல்ல, வாயில
வலிக்கிட்டு போகுது பாத்து
அத்திக்கடை மண்டை மேல வச்சா அப்படியே வலிக்கு வாயில வரும்.
வந்து
மச்சான். ஏன் மச்சான் சொல்லட்டும், எப்படி மச்சான் இருக்கு?
அத்திக்கடை மண்டை மேல
ஆனா
சும்மா
வச்சா,
ஆ ஆ ஆ ஏ சொல்லு சொல்லு.
சும்மா வேணும்னே சொல்லக்கூடாது, நியாயமா பேசணும்.
அத்திக்கடை மண்டை மேல வச்சா அப்படியே வலிக்கிட்டு மூக்கு மேல வந்து வாயிலுக்குள்ள போயிடும்.
ஆ ஒக்கா மகஸ் உண்மையிலே சரியா தான் இருக்கும். மண்டபம் வச்சா வலிக்கிட்டு.
சர்வே
அவ்வளவு இருக்குயா.
சர்வே இல்லை இல்லை இல்லை
சரி பாய், நீங்க இப்ப இந்த ஸ்வீட்டை பத்தி சொல்ல போறீங்க, கரெக்டா சொல்லணும், நியாயமா சொல்லணும்.
ம்
சும்மா இந்த அந்த ஊரு இந்த ஊருன்னு சொல்லிட்டு போய் சொல்லக்கூடாது.
சொல்றேன்.
ம்
தம்பி
எங்க ஊரு மௌலானா அளவுக்கு இல்லை.
நம்ம ஊர் மோலான அளவுக்கு
ம் அது மௌலானா இது ரெண்டாவது குவாலிட்டின்னு வச்சுக்கலாம்.
பாய் வழக்க போடுங்க.
காஜி கத்திரிக்காய் மச்சான் இது.
காஜி கத்திரிக்காய்.
அதுக்குதான் உன்னை துரத்தி துரத்தி அடிக்கிறது.
ஆ
போய் சொல்றேன்,
ஏ நான் தின்றுவேன் ஸ்வீட்டு காலியாடா, நான் வரேன்.
சரி பாய், வீடியோ
ஆ கபடி விளையாடுதா?
வாயில கபடி விளையாடுது.
சும்மா வாயில வச்சா
ஆணவ தாண்டம் வச்சு ஆனந்த தாண்டம் ஆடுதுன்னு நினைக்கிறேங்கிறார் யார்?
தம்பி தம்பி
சும்மா காமி,
ம்
ஏன் பாய்
சும்மா வச்சா போதுயா.
ஆ ஆ
இங்க பாரியா,
வீடியோக்கு முன்னாடி போட்டோ இந்த ஓபன் பண்ணி பார்த்தாரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
ம் ம்
நான் எங்க ஒரு சுகர் பேஷண்ட் உடனே சாப்பிட போறாருன்னு சொல்லிட்டு, தம்பி என்னை இழுக்குதுடா தம்பி இந்த ஸ்மெல்லு, நான் முன்னாடி பிரியாணிக்கு முன்னாடி சாப்பிட்டுறேன்டாரு.
ம் ம்
வைங்க அப்புறம் ஏன்னா சொல்லிட போறேன், வைங்க சாப்பிட்டு சாப்பிடுவோன்னாரு.
ம் ம் ம்
ஆனா இப்ப எப்படி சொல்றாரு பாருங்க.
அவங்க ஊர் பேச்சு.
ஆஹ் அவங்க ஊரு ஸ்வீட்டு வரைக்கும் வராதான். இது என்ன இது இது
ம்
இல்ல சர்வே
அதெல்லாம் பெரிய மனுஷத்தனமா இது?
ம்
நை नहीं नहीं, मैं है Koothanallur में.
பச்சோத்தி. அதாவது ஆன் the கேமரால வந்து மாத்திடுது, ஆஃப் கேமரா வந்து வேற மாதிரி.
அதான் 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 நல்ல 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 வேலை நல்ல வேலை நான் அந்த ஸ்வீட்டை காப்பாத்தி பாதுகாப்பா வச்சேன்.
ம் உன்னை பொழக்கணும், நீனே வாயத்தை விட்டுட்டு நம்மள.
இல்லைன்னா அது முன்னாடியே முடிச்சிட்டு இருப்பாரு.
அது சரி. ஆ
ஆமா,
இங்க இங்க பாருயா,
அது நம்ம கிடைச்சிருக்காதா?
நம்மளுக்கு கிடைச்சிருக்காது அப்புறம்.
ம்
வாயில் வச்சா எப்படி சல்லுன்னு.
ஆனா சுகர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட்னு சொல்றீங்களா தவிர
இங்க பாருயா, வாயில் இப்படி சும்மா
ம் ம் ம்
அடிச்சு நவுத்துறீங்கள.
போட்டு இப்படி எடுத்து இப்படி சும்மா ஆ
ம்
ஆஹா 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 ஆஹா,
ஆஹா ஆஹா போடு.
அப்படியே வளைய உள்ள போதியா நெஞ்சில.
ஒரு அளவு தான் ஹைதராபாத்துக்கு சொம்பு தூக்கணும்.
தங்கத்தர ஓவரா போயின்னு இருக்குது.
ம் மூடு.
வாழ்க ஹைதராபாத் நிஜாம்.
ஹைதராபாத்
ம்
அது இல்லைங்க, வாழ்க ஹைதராபாத் நிஜாம்.
ஹைதராபாத் மொகல் மொகல் தாயா அவன்.
ம்
ராஜா
என்ன மச்சான் சாப்பிட்டாச்சு, கிளம்புவோம்.
உண்மையிலே சாப்பிட்டாச்சு, ரொம்ப சந்தோஷம்.
ம் ம் சரி, நாங்களும் கிளம்புறோம், டியூட்டி வந்துடும், பயமாக இருக்குது, போகிறோம்.
ஆமாம் மச்சான். ஆ ஆமாம் ஆமாம்.
வரட்டுமா?
ஆ சரி, ஆமாம்.
சரி, வேலையை போகிற. நைட்டு சாயந்தரம் வர முடிஞ்சால் வரேன்.
திரும்ப தண்ணி பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, மேலே போய் பார்த்துட்டு வரேன்.
ம் ஆமாம், ஃபோன் அடிச்சிச்சு இப்போ தான் உனக்கு.
ம்
சரி போய் பாரு. ஓகே நண்பர்களே, நாங்கள் எல்லாம் கொண்டு கிளம்பிட்டோம்.
நன்றி.
ஓகே வரட்டுமா? அடுத்த டியூட்டியில் கண்டினியூ பண்ணி பார்க்க பேசுகிறேன் நண்பா. இதுதான் அரப் மாலு, கீழே உள்ள பார்க்கிங். அவ்வளோ பிஸியாக இருக்கும் இந்த மாலு. எங்கே வந்திருக்காங்கன்னா மேடம் சினிமா கேட்டு, அதாவது மூவி பார்க்குறதுக்குள்ள கேட்டில் இறக்கி விடுனாங்க, இறக்கி விட்டாச்சு. பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நான் வர சொல்லும் போது வாங்குறாங்கனால அப்போ படம் லேட்டாகும், பர்ச்சேசிங்லாம் பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அஞ்சாம் நம்பர் கேட்டு ஆறாம் நம்பர் கேட்டுன்னு உள்ள வரிசையாக இருக்கும். இதில் அஞ்சாம் நம்பர் கேட்டில் தான் படம் பார்க்குறது அரப் மாலில். இது ஆறாம் நம்பர் கேட்டு, வழியே இல்லாமல் இருக்குது. ஓகே, ஆப்போசிட்லேயெல்லாம் ஆள் வராங்களே. ம் பாருங்களேன், ஆப்போசிட்டில் இந்த ஆள் வந்து உள்ளே போடுறாங்க. லேடிஸ் வந்ததுனால நான் பவுஸ் பண்ணிட்டேன் நண்பா, லேடிஸ் எல்லாம் இழுக்க இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. ஓகேங்களா? ம் ஓகே, நான் வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஓகே வரட்டுமா? ம் வீட்டுக்கு போயிட்டு அன்சார் கடையில் போய் ஒரு டீயை குடித்தா தான் நல்லாயிருக்கும். ஏரியா விட்டு அப்படியே வெளியில் போயிட்டுருக்கேன். ம் ஓகே, அண்டர் கிரவுண்டு மாதிரி இல்லாமல் மேல் பார்க்கிங்காகவே இருக்கும். நம்ம வீட்டுக்கிட்ட தான் இந்த மாலு, அதனால் நம்ம பக்கம் தான் வீடு, ரொம்ப சீக்கிரம் போயிடலாம். ஓகே, சாப்பாடு இது ஸ்பெஷலாக இருக்குது. ஏதோ நம்ம ஊரில் சீனி சீர்னி சோறு மாதிரி கலரு. முசாபர் சோரியா மூணு பேருக்கு நேர்ந்துக்கிட்டு.
இது குலாபா, இது தமீஸ், இதா இருக்கு பாரு.
குலாபா. ம் தம்மீஸ் என்ன தம்மீஸு? ஜிபுனாவா?
ம், ஜிபுனா தமீஸு.
ஜிபுனாக்கு என்னப்பா சொல்ற? பட்டரா?
ஆஹா, ஜிபுனா சீஸு.
சீஸு. ஆ ம் அது சரி.
ம், கோழி எடுத்துக்காம ஃபைசல.
கோழி எடுத்து சாப்பிடியா? கோழியை வச்சு சாப்பிடியா?
நானும் ம், ஆனா ஊத்திக்க.
என்னையா இதுல சாப்பிடியா நல்லா ஊத்தி. ம் ஆமாப்பா, கொஞ்சம் மியூட் பண்ணுங்கப்பா, காப்பி ரைட்ஸ் வந்துடும் உண்மையிலேயே தான்.
ஏ பாட்டு ஓடுது, காப்பிரைட்டு.
ம்
ஐயோ கைய
நடவாள வேறு.
யாரு? ஏய், இதெல்லாம் எடுக்காதா?
கையை விட்டு சாப்பிடியா சாப்பிடியா வயசுல நல்லா இருக்கியா?
எப்பீசியா எப்படி சாப்பிடக்கூடாது மேலே
ம் இங்க யாரு அண்ணா? என்ன அமைதியா உட்காந்துட்டு ஏதோ பண்றாரு, பணம் மாத்திட்டு இருக்காரியா லட்சக்கணக்கில். சரியா?
ஏய், அவர் பெரிய கையா வால்வோ ஒன்று புக் பண்ணியிருக்காரு.
ஆ வாழ்வு.
நேற்று பரோட்டா பான்சர் அவர் தானே உங்களுக்குலாம்?
ஆமா ஆமா.
ஆமா.
ம் கேட்டு அவன் அடிக்க வந்துடுவான் பணம் கொடுத்தவன். சாரி.
நேற்று
சரி சரி, அப்புறமா பேசிங்களா, இப்ப பேசாதீங்க.
ம்
என்ன சோறு நல்லா இருக்கா? என்ன சோறு அது வயசுல?
நல்லா சாதா சோறு தான், கலராக இருக்கும்.
கலா சாதா சோறா கலரா இருக்கா?
சாதா சோறு தான்,
ஆ.
பார்த்தோம் பாவா, மஞ்சள் கலர்ல இருக்குது. நம்ம ஊர்ல ட்ரெயின்ல போகும்போது சாப்பிடுவோம்ல, கப்சா சோறு தானா?
ம் கப்சா சோறு தான் அது.
மஞ்சள் கம்மால சோறு.
மஞ்சள் கமல சோறு இல்லையா, லெமன் சோறு.
ரவுதால தான் கடை இருக்கு. இந்த கடை எங்க தெரியுமா?
ம் ஐஸு ரூம் கிட்டயா?
ஆஹா, பாந்தா இருக்குல்ல, பாந்தாக்கு ஆப்போசிட் அந்த கடை.
ம் ஆமா. ஆ அந்த கடையா? சரி சரி.
ம் பெரிய கடை, யூட்டர்ன் அடிக்கிற மாதிரி.
ம் அல்பேக் பக்கத்துல போவா.
ஆ, அல்பை பக்கத்துல. எஸ், அதே தான்.
ம் நண்பர்களே எல்லாம் என்ன பண்ணுறீங்க? மேடத்தை அழைச்சிட்டு வந்ததோடு அதுக்கப்புறம் டியூட்டி ஒன்றும் வரல, ரூமில் தான் இருந்தேன். டக்குன்னு ஒரு subscriber ஒருத்தர் வந்து பார்த்துட்டாப்புல, காரை எடுத்துகிட்டு வந்து மச்சானா என்னெல்லாம் பார்க்கணுன்ட்டு ஏற்றிட்டாங்க போயிட்டாங்க. வீடியோ எடுக்கலாம்னு கேட்டேன், எடுக்க வேணாம் எனக்கு அப்படின்ட்டாப்புல ஒரு மாதிரி. சரி ஓகேன்ட்டு கொண்டு வந்து இப்போ தான் எண்ணெய் இறக்கி விட்டு மச்சான்லாம் அவங்க வீட்டில் பார்த்துட்டு இப்போ வந்து இறக்கி விட்டு போனார். எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே போயிடுச்சு. இந்த வரேன் இருக்கு, வேறு எந்த டியூட்டியும் வரல நண்பா. ஓகேங்களா? எதுவும் டியூட்டிக்கு வராதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம்லாம் மணி கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு இருபதாவதுன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களை எல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.